Karate Muniyappan Swamy திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு மாத மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன்குள்ள போலாங்களா? Right, okay. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு திருமணம் தடையிட்டே இருக்குதா? இந்த மாதிரி மாதங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக திருமணத்துக்கு உண்டான யுத்தியை கொடுத்துரும், வழியை கொடுத்துரும். ஓகேங்களா? வழி கொடுக்கணும், மன வழி இல்லைங்க, அதுக்கு உண்டான பாதையை உங்களுக்கு வகுத்து கொடுத்துரும். ஓகேங்களா? அது ஒன்றும் பாதையை உங்களுக்கு வந்து வகுத்து கொடுக்குமான்னு கேட்டால் வகுத்து கொடுக்கும். ஆனால் ஆணுக்காக தான் பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, இது ஓகே. அதே மாதிரி ஆணுக்காக தான் பெண்ணுக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆணுக்காக தான் பெண்ணுனாலையும் பெண்ணு பெண்ணுக்காக தான் ஆணுனாலையும் கெட்ட பேர்கள் உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதானம் நிதானத்தோடு நீங்கள் அணுகணும். ஓகேங்களா? உங்களோட பொருளாதார வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முறையாக இருக்கும். கொஞ்சம் பட்டட்ட குறையை கொடுக்கும், ஆனால் பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காது, நல்லா இருக்கும். உங்களோட செயல்திறன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எஃபர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கால காலகட்டங்களில் ஒரு பாதிக்கு பாதி ஒரு நல்ல நன்மையை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. உங்களோட முயற்சி இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா வெற்றி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சிறு பயணம் தூரத்து பயணமாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஆன்மீக ஆன்மீக சேர்ந்த பயணம் பயணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஓகேங்களா? ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறதா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புதுசாக வெளியூரில் த தங்கி இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட் ஆஃப் நல்ல நல்ல முறையாக இருக்கும். இப்போ உள்ளூர்கள் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போகக்கூடிய உடைய வாய்ப்பும் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகள் வாய்ப்புலாம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்கியம், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்லா சிறப்பாக இருக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போட்டி போட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு சிறப்பாக கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்மளுக்கு எனக்கு வீடு வண்டி வாசல் இந்த மாதிரி சுகபோகம்லாம் எப்படிங்க இருக்குன்னு கேட்ட கேட்டோம்னாக்கா இந்த இந்த மாதிரி அமை அமைப்புல இந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு கவனத்தோடு இருக்கணும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை இரு முறை பார்த்தீங்கன்னா டூ வீலர் இருக்கட்டும் காராக இருக்கட்டும் நம்ம லாக் பண்ணிக்கிறோமா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து உஷாராக பார்த்துக்கணும். அதே மாதிரி வீடு வீடு பூட்டிக்கிறோமா பார்த்து பார்த்துக்கணும். நம்மள அறியாமல் பூட்டின மாதிரியே தெரியும், லாக் பண்ண மாதிரியே வண்டியில் தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன கொடுக்குங்க, மறதி கொடுத்துரும். அப்போ என்ன போகுங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துடும். அப்போ வீட்டில் திருட்டு போகும், வண்டி வாகனம் திருட்டு போகும், அல்லது சாவியே மிஸ் பண்ணிடுவோம். கரெக்டான டைம் பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக சாவி தொலைவோம், போகிற காரியம் நின்று போயிடும், தடைப்பட்டு போயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காரியங்கள் வேலை அமைப்பெல்லாம் உஷாராக சூதானமாக இருக்கணும். இப்போ பட்டப்படி அதாவது பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து சூதானத்தோடு படித்தா தான் வெற்றி காண முடியும். சூதானம் பயணிக்கணும். அப்போ தாயோட உடல்நிலை மனநிலை பார்த்துக்கணும், உங்களோட உடல்நிலை மனநிலையும் பார்த்துக்கணும். நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் தாயார் மேலே வந்து பார்த்து வீடு வாசல் வாங்குறது, தாயார் மேலே உள்ள இட இடங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பண்ணிக்கிறதுலாம் இந்த காலகட்டம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும். அனைத்தும் சின்ன சின்ன பிரச்சனை இல்லாமல் கடன் இல்லாமல் நடக்காது.
ஓகேங்களா? அப்போ பண வச வசதி இருக்கிறவங்களுக்கு தடைப்பட்டு இது ஒரு பிரச்சனை கொடுத்து நடக்கும், இல்லாதவங்களுக்கு கடன்பட்டு இது பிரச்சனை நடக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். அப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி நடக்கிற அனைவரும் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அது ஒரு டிஃபிகலாக இருந்தாலும் நல்ல முறையாக ஒரு ஓரளவுக்கு அதில் நல்லா போயிட்டு இருக்கும். இப்போ இந்த நீங்கள் பார்த்தா கேரளா இந்த மாதிரி தான் டிக்கெட்டில் வராங்க, ஆன்லைன் வராங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நல்ல முறையாக இருக்குமான்னு கேட்டால் நல்லா ஒரு ஓரளவுக்கு ஒரு காரத்துவம் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அதுல இன்னொரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும், பார்த்து உஷாராக அணுகணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நம்ம வேலையாட்களாக இருக்கிறாங்க, ஒரு தாய்மாமன் ஸ்தானமாக இருக்குது, வளர்ப்பு தாய் ஸ்தானம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்தானமெல்லாம் இருக்குது. இது எப்படின்னு கேட்டோம்னாக்கா அனைவரும் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு உதவிகரமாக தான் இருப்பாங்க, தீங்காக இருக்க மாட்டாங்க. தாய் மாமனாக இருக்கட்டும், வேலையாட்களாக இருக்கட்டும், ஓகேங்களா, சமுத்திராக இருக்கட்டும், அனை அனைத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பலனாக தான் கொடுப்பாங்க, பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம நம்ம குழந்தை பூர்வீகம் சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அது அது ஓரளவு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அப் நல்ல நல்ல முறையாக தான் போயிட்டுருக்கும். அதே மாதிரி இப்போ குழந்தைங்க இப்போ சம்பாதிக்கிறாங்க, குழந்தைங்க ஒரு டீனேஜாக வந்து தலையெடுத்து இப்போ சம்பாதிக்கிறாங்க, வருமானத்தை ஈட்டுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு வருமானம், பொருளாதாரம், வாழ்வாதாரம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும்னு கேட்டோம்னாக்கா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாரும் ஜாமீன் போடுறதோ முன்னே நிற்கிறதோ யாரும் வக்காலத்து வாங்குறதோ இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அரசாங்கம் தொடர்புல ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்க நினைக்கிறாங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ரயிலில் பய பயணம் பண்ணுற மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியூரில் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுற மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காரணத்தோடு அமையுமான்னு கேட்டாக்கா அமையும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை எங்களுக்கு எப்படிங்க இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகியிருக்கிறவங்க, ஓகேங்களா, சிலர் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி பட்டப்படி படிக்க இப்போ படிக்கிறதுக்கு முன்னாடி வேலையை பார்ப்பாங்க, இல்லை இவங்க பட்டப்படி படிப்பாங்க, இல்லை அவங்க மேலே தொழில் ஒரு பார்ட் டைமாக அமைச்சு கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது ஒன்று ஒன்று அது அது நடக்குமான்னு கேட்டால் ஓரளவு சீராக இருக்கும். அதே மாதிரி திருமணம் இப்போ இப்போ பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ திருமணம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப் இருக்குன்னு கேட்டோம்னாக்கா நல்லா தொழில் பண்ணுற இடத்துலேருந்து நீச்ச தொழில் பண்ணுற இடத்துலேருந்து பொண்ணுங்கள் அமையுங்க. கணவனுக்காக இருந்தால் இப்போ பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, ஆணுக்காக இருந்தாலும் சரி, துணைவியார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நீச்ச தொழில் பண்ணுற அமைப்புலேருந்து கிடைக்குமா? கிடைக்கும். இப்போ அப்போ எங்கேருந்து வரும்? நம்ம இந்த மாதிரி இந்த அமை அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வடக்கு திசையாக, கிழக்கு கிழக்கு திசையாக, நீர் பகுதி அல்லது கரடு முரடாக பாறை பாறைகளுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏரியா ஏரியா அமைப்பில் இருந்து ஒரு முருகர் ஆலயம், ஒரு ஒரு பெருமாள் ஆலயம், இந்த மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பில் ஒரு சித்திரங்கள் ஆலயம், இந்த மாதிரி இருக்கிற அமைப்பில் இருந்து ஒரு அடையாளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமைப்பில் இருந்து இந்த மாதிரி திசையிலேருந்து நம்மளுக்கு நம்ம வரன் வரன்கள் வரும்.
தொழில் அமைகிற திசையும் அதே மாதிரி அதே போல் சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு மைனூட்டாக இருக்கணும். அது வீண் வம்பு வழக்கு பிரச்சனை, வீண் அவமானம் அவமானம் வரும். அது கூட தந்தையார் பார்த்து உஷார சூதனமாக இருக்கணும். இப்போ நம்ம தர்ம கர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா அது அந்த அந்த மாதிரி பொறுப்பில் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து தான் நம்ம அணுகணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு முன்ன நின்று கும்பாபிஷேகம் பண்ணுற பாக்கியம் நம்மளுக்கு இருக்குதா கேட்டாக்க இருக்குது சொல்லிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணுற பாக்கியம் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கும்பாபிஷேகத்துக்கு உண்டான ஒரு அணுகுமுறை நமக்கு கிடைக்குமா? நாமளும் அது கோயிலில் ஒரு லீடர்ஷிப்பாக இருப்போமா? இரு இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இல்லாதவங்களுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு விபத்து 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 நடந்த பிரச்சனையை அதெல்லாம் எப்படிங்க இருக்குது என்ன கேட்டிங்கனாக்கா அத்தனைக்கும் ஒரு சுமூகமான முடிவு உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கும். ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு தாமத்தோட தடை தாமத்தோட ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லலாமான்னு சொல்லலாம். தொழில் தேடி வரும், பேர்போல் பட்டங்கள் தேடி வரும். ஓகேங்களா? அப்போ படித்த மனைவியாக வாழ்க்கை துணையாக வருவாங்க. தொழில் நல்ல வருமானம் உடைய துணையாக துணையார அந்த கால காலகட்ட திருமணத்துக்கு வருவா வருவாங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு பாயிண்ட் மாறுமா மாறும். சரி, டைம் ஓடிட்டு இருக்குதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.